ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளவர் லூமில் செஞ்ச ஃப்ளவர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவும் அழகாக இருக்கும். தையல் ட்ரெஸ்ஸுகளில் அலங்காரம் செய்யலாம் இந்த வகை பூக்களை வைத்து. இந்த பூக்களை வைத்து குர்தா, ப்ளவுஸு, பட்டு பாவாடை போன்றவற்றிற்கு ஈஸியாக பயன்படுத்தலாம். பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடிலும் பயன்படுத்தினா மிகவும் அழகாக இருக்கும். மோதிரத்தில் வைத்தும் அழகுபடுத்தலாம். இந்த வகையான பூக்கள் போகிபியன் பூக்கள் துணிகளிலிருந்து தயாரிக்கப்பட்டவை என்று சொல்லலாம். இந்த பூக்கள் ஸ்ட்ரா, ரஃபியா, போலி ஜூட் என்ற துணி வகையில் செய்யப்பட்ட பூக்கள் இந்த பூக்கள். இந்த பூக்களை வைத்து டாப்ஸு, பாவாடை போன்ற ஹேண்ட் ஒர்க்கு போல வச்சு தைத்து பார்த்தால் மிகவும் அழகாக இருக்கும். இந்த பூக்களில் 3 பூக்களை அடுக்கி வைத்து தைத்தால் பூக்கள் வரிசை போல அழகாக இருக்கும்.
Below and North Central Electric had 2009 electric in India.
வலைப்பந்தல் அலங்காரத்திற்கு இந்த மாதிரி தோடுகளை பயன்படுத்தினால் மிகவும் அழகை கூட்டி கொடுக்கும். டெய்லரிங் ஷாப்புக்கும் இந்த மாதிரி தோடுகளை பயன்படுத்தினால் மிகவும் அழகாக இருக்கும்.
Right face Prime Minister and social
குழந்தைகளின் ப்ராஜெக்டுக்கும் பயன்படுத்தலாம். இந்த தோடு எதில் செஞ்சுருக்காங்கன்னா, மேக்ரமே அப்படின்ற ஒரு நூலில் தான் இந்த தோடு செஞ்சுருக்காங்க.
Indian outsourced etc.
இது இந்த வகை தோடுகள் சுலபமாக அணிவதற்கு நாள் முழுக்க பயன்படுத்தக்கூடிய தோடுகளாக இருக்கிறது.
For equating of
இந்த தோடை வைத்து கீ செயினாகவும் மாற்றலாம். இந்த பூக்கள் ஜூட் கயிறை கொண்டு செய்யப்பட்ட பூக்கள்.
Equity in shareholder society.
இந்த பூக்கள் நம்ம வீட்டின் சுவர்களை அழகுபடுத்துவதற்கு பயன்படுகிறது.
It means can and the in
இந்த பூக்களை கொண்டு ஹேர் கிளிப்புகள், ஹேர் பேண்டுகளில் தயாரித்து ஒட்டினால் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூக்களை வைத்து வீட்டு அலங்கார பொருட்களாக மாற்றலாம்.
Prabhavati.
Flower வாஸாக மாற்றலாம். டேபிள் அலங்காரத்திற்கு ஏற்ற பூக்கள் இந்த பூக்கள்.
Can be as them under
பல பூக்களை கொண்டு வால் ஹேங்கிங் தயாரிக்கலாம். சிம்பிள் குரோசா பூவை கொண்டு இந்த பூக்களை பயன்படுத்தி ஒரு ப்ளவுஸ் ரெடி பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். கிரீட்டிங் கார்டுகளிலும் இந்த மாதிரி பூக்களை பயன்படுத்தினால் அந்த கார்டுக்கே ரொம்ப அழகு வந்து சேர்ந்துவிடும்.
இல்லை.
அப்படி ஒரு அழகான பூ. இதை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
கவிதை
குர்தீஸ், பேக், சாரீஸ், ப்ளவுஸ் இதற்கெல்லாம் இதை பயன்படுத்தினால் மிகவும் அழகாக இருக்கும்.
வாழ்வது பரணிப்பட்ட சங்க இலக்கிய
கிஃப்ட் மேக்கிங்க்கும் பயன்படுத்தலாம். குஷன், ஃபோட்டோ ஃப்ரேம் போன்றவற்றிற்கும் பயன்படுத்தலாம். சின்ன சின்ன கண்ணாடி ஒர்க்குக்கும், ஜூட் பேக்கிற்கும், ஹேண்ட் பேக்கிற்கும், ஹேண்ட் பர்ஸிற்கும் இந்த மாதிரி பூக்களை பயன்படுத்தினால் மிகவும் அழகாக இருக்கும். ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் சேனலுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த பூக்களை கொண்டு சுவர் அலங்காரங்களில் கொத்து கொத்தாக வைத்து அலங்காரம் செய்தால் அந்த சுவருக்கே அழகு வந்து சேரும் போல்.
அமைந்த கோயில் The software
அப்படி ஒரு அழகான இந்த பூக்களை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திவிட்டு என்னுடைய சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
போது
இந்த மாதிரி பலவிதமான கிராஃப்ட்ஸ் என்னுடைய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.